ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் ஜீசஸ் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நாம் ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாப்பாடு இந்த மூணுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்புக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். கால் கப்பு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தால் கூட யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு இருபது காஞ்ச மிளகாய், நாலு பீஸ் கட்டி காயத்தை இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். நான் காயம் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெள்ளையாக உருகி வரும். இப்போ ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு தொலி ஃபுல்லாக எடுக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தோலோடு போடுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகா, அதாவது ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நம்பர், இதுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அதையும் வறுத்து எடுத்தாச்சு. கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வரணும். ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நம்ம எடுத்திருந்தா அரை கப் கடலைப்பருப்பையும் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதை நம்ம அதே தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எள்ளு வறுக்க போகிறோம். இது கொஞ்சம் வந்து பொரிஞ்சு வரும்போது எல்லா பக்கமும் தெரிக்கும், அதனால் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்மெல்லுக்காக ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து சேர்த்துருக்கோம். இது தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர்றது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருந்த வரமிளகாவே சேர்த்து கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம காயை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, நம்ம பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதையே சேர்த்துக்கோங்க. ரொம்ப பவுட்ராக அரைச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பவுட்ராக ஆச்சுன்னா அந்த டேஸ்ட்டும் மாறிடும், டெக்ஸ்சரும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன தட்டில் எடுத்து நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி தூள் தூளாக விழுதுன்னு பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தோன்னா கரகரப்பாக அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான டெக்ஸ்சர். இப்போ ஒரு தோசை ஊற்றி நம்ம இதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். நம்ம செஞ்சதை நம்மளே டேஸ்ட் பண்ணலன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா பொடியெலாம் போட்டு குழி பொரிச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பொடிக்கு நல்லெண்ணெய், தேங்காய், நெய் இந்த மூணுமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப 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 thanks friends. Thanks for வாட்சிங்.